மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் 11, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 70. குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கான விதிகள் 4. பெற்றோருக்கு மரியாதை தாருங்கள். உங்களை இந்த விதி பாதிக்கலாம், பாதிக்காமலும் போகலாம். நான் ஒரு அனாதை, என்னை இது பாதிக்கக்கூடாது, ஆனால் பாதிக்கப்படுகிறேன். ஒன்றுக்கும் பயன்படாத இருவரின் வளர்ப்பு நான். காணாமல் போன தந்தை, சிரமப்படும் தாய், இதே பின்னணியில் என்னோடு பிறந்தவர்களும் வளர்ந்தனர். எங்கள் வாழ்வில் நாங்கள் எல்லோரும் இதை வெவ்வேறு விதமாக கையாண்டோம். எனக்கும் குழந்தைகள் பிறந்து அவர்களை வளர்ப்பதின் சிரமம் தெரிந்தபோது என்னால் என் தாயின் நடவடிக்கைகளை சரியாக புரிந்து கொள்ள முடிந்தது. சிலர் இயல்பாகவே குழந்தைகளை நன்றாக வளர்க்கிறார்கள், சிலர் சுத்தமாக பயனற்றவர்கள். என் தாய் இரண்டாவது வகை. அது அவளுடைய தவறா? இல்லை. நான் அவளை இதற்காகவே குறை சொல்ல முடியுமா? முடியாது. நான் அவளை மன்னிக்க முடியுமா? இதில் மன்னிக்க என்ன இருக்கிறது? மிக மோசமான வசதிகளற்ற, யாருடைய உதவியும் கிடைக்காத ஒரு வாழ்வு அவளுடையது. எந்த திறமையும் அற்ற அவள் எதிர்கொண்டது பிரச்சனைகளும் சிரமமும் தான். முடிவு, தன் குழந்தைகளை மிக மோசமாக வளர்த்தாள். எங்கள் எல்லோருக்குமே நல்ல மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டது. அல்லது மன்னிப்பும் மரியாதையும் ஒரு மோசமான வேலையை சரியாக செய்யவில்லை என்பதற்காக அவளை ஏன் நாம் குறை சொல்ல வேண்டும்? ஹலோ, நம் வாழ்வில் பல சந்தர்ப்பங்களில் இது நடந்திருக்கிறது. நாம் எல்லோரும் திறமையற்றும் திறம்பட செயல்படாமலும் உற்சாகம் இழந்தும் சிரமப்பட்டிருக்கிறோம். உங்கள் பெற்றோர் தங்களால் இயன்ற சிறப்பை உங்களுக்கு தர முயன்றிருப்பார்கள். அது உங்களுக்கு ஒருவேளை போதாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதுதான் அவர்களால் அதிகபட்சம் கொடுக்க முடிந்தது. அந்த விஷயத்தில் அவர்களை குறை சொல்ல முடியாது. மிக சிறந்த பெற்றோர்களாக நாம் எல்லோரும் ஆக முடியாது. காணாமல் போன அப்பா, அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். நாம் தேர்ந்தெடுக்கும் செய்யும் எல்லா வேலைகளையும் மற்றவர் சரி என்று சொல்வதில்லை. மற்றவர் அதை மோசம் என்றோ மன்னிக்க முடியாதது என்றோ சுத்த சுயநலமானது, தவறானது என்றோ சொல்லலாம். ஆனால் அவருடைய செயல்பாட்டின் தன்மையை கணிப்பதற்கு நாம் அவர்களோடு அந்த நேரத்தில் அங்கில்லை. எந்த மாதிரியான பலவீனம் யாருக்கு இருக்கிறது, எது அவர்களை ஆட்டுவித்தது என நமக்கு தெரியாது. அல்லது அவர்கள் மூளைக்குள் என்ன ஓடுகிறது என நம்மால் சொல்லவும் முடியாது. அதே மாதிரியான ஒரு செயலை நாம் செய்யும் வரை அதை தீர்மானிக்க முடியாது. ஒருவேளை நாம் ஒரு மாறுபட்ட வழியை தேர்ந்தெடுத்தால் அதுவும் நல்லதே. அப்போதும் நாம் தீர்மானம் செய்வதும் குறை சொல்வதும் முடியாது. ஆகவே உங்களை ஈன்றெடுத்தவர்கள் என்ற ஒரே காரணத்துக்காவது அவரிடம் கொஞ்சம் மரியாதையும் மன்னிப்பும் காட்டுங்கள். அவர்கள் நல்ல முறையில் உங்களை வளர்த்திருந்தால் அதை கூறி நன்றி கூறுங்கள். அவர்கள் மேல் அன்பிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அன்பு செலுத்த வேண்டும் என்பதில்லை. அவரிடம் அத்தனை கூறுங்கள். அவர்கள் வளர்ந்த விதத்தில் குறை இருந்தால் மன்னித்து அடுத்த வேலையை பாருங்கள். அவர்களின் வாரிசு என்பதால் அவர்களிடம் மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டியது உங்கள் கடமை. அவர்களை கனிவுடனும் இரக்கத்துடனும் நடத்தும் பொறுப்பு உங்களுடையது. அவர்களை மன்னிப்பதன் மூலமும் எந்த ஒரு முடிவுக்கும் வராமல் இருப்பதன் மூலமும் அவர்களை இயல்பாக எடுத்துக்கொண்டு அவர்களை விட நீங்கள் உயர்ந்து நிற்க முடியும். உங்கள் முதிர்ச்சியை காட்டும் வழி இது. நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.